நான் முடிச்சிடறேன் சார், உட்காருங்க. நான் அதுக்கு பிறகு நீங்கள் பதில் சொல்லுங்க. அதே மாதிரி திண்டுக்கல் சபரிமலைக்கு பார்லி பார்லிமெண்ட்ல பதினெட்டு தடவை பேசியிருக்கேன். அந்த ரயில்வே மந்திரி வந்து எக்ஸ்பே கொஸ்டின் ஹவர்ஸில் எந்திரிச்சு ஸ்பீக்கர்கிட்ட சொல்றாரு. தங்கத்தமிழ் செல்வன் எம்பி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தாரு, ரிப்போர்ட் கொடுத்தாரு, பிரயோஜனமான ட்ரெயின் ரூட்டு தான், அதுக்கு ஃபண்டு ஒதுக்கலாம்ன்ற செய்தியை சொல்றாரு. யார் ரயில்வேலேருந்து யார் வந்திருக்கிறது? யாருமே வந்திருக்க மாட்டாங்க. அது பிரயோஜனமான திட்டம். ஆண்டுக்கு ஒரு கோடி ஐயப்பன் பக்தர்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க, மாதம் மாதம் அஞ்சு லட்சம் பேர் போகிறாங்க. திண்டுக்கல் சபரிமலைக்கு கொடுக்கறத காட்டில் எனக்கு Dindigul lower camp first phase கொடுத்துருங்க, செகண்ட் ஃபேஸ் வந்து லோயர் கேம்ப் டு சபரிமலை கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டார் ரயில்வே துறை அமைச்சர். அதை நீங்கள் என்ன வேகமாக லேண்ட் அக்வயர் பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்துழைக்கணும், மத்திய அரசு ஒதுக்கி ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா நான் ஜெயிச்சு ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு, இந்த மூணு வருஷம் தான் பீரியடு. மூணு வருஷத்துக்குள்ள அட்லீஸ்ட் பூமி பூஜை போட்டால் கூட மக்கள் ஏதோ சந்தோஷப்படுவாங்க. நாட்கள் கடந்து போய்கிட்டு இருக்கு. ஆகையினால நான் அரசு அதிகாரிகளை, மத்திய அரசு அலுவலர்களாக இருந்தாலும் சரி, அந்த பணிகளை குயிக்காக முடிக்கிறதுக்கு அரசு அதிகாரிகள் முன் வரணும்னு கேட்டு நிகழ்ச்சியை தொடங்கலாம்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
வாங்க வாங்க, உள்ளே போய் பாரு. உள்ளே பாரு, அப்படியே பின்னாடி கூட்டி போய் பாரு.
நீங்க அனுப்புங்க மேடம், எக்ஸ்பிளனேஷன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டே அவங்களுக்கு, அவங்க வராட்டி அப்புறம் யார்கிட்ட நான் கேட்கறது?